மென்மையான இசை ஒலிக்கிறது. சூரியன் மறையும் பொழுதின் அழகிய கடற்கரை காட்சி. தூரத்தில் சில படகுகள் தெரிகின்றன. பாருங்க, இந்த பறவை எவ்வளவு அழகா இருக்குன்னு. இது மத்த பறவைகள மாதிரி இல்லாம ரொம்பவே விசேஷமானது. இதுக்கு கடல்ல இருக்கிற மீன்களோட பேசத் தெரியும். ஆச்சரியமா இருக்கே! அந்த காலத்துல இந்த ஊர்ல நிறைய மீனவர்கள் இருந்தாங்க. அவங்க தினமும் கடலுக்கு போவாங்க, நிறைய மீன் புடிச்சிட்டு வருவாங்க. ஆனா சில நாள் அவங்களுக்கு ஒரு மீன் கூட கிடைக்காது. ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அப்போதான் இந்த அதிசய பறவை அவங்களுக்கு உதவ வந்துச்சு. இந்த பறவை கடலுக்கு மேல பறக்கும். அங்க இருக்கிற மீன்கள் எல்லாம் அதோட நண்பர்கள். பறவை என்ன சொல்லுதோ அத மீன்கள் கேக்கும். எந்த இடத்துல நிறைய மீன்கள் இருக்குன்னு இந்த பறவை மீனவர்களுக்கு காட்டும். அந்த இடத்த வட்டமிட்டு மீனவர்களுக்கு சைகை பண்ணும். உடனே மீனவர்கள் அந்த பறவை காட்டுன இடத்துக்கு படகை ஓட்டி போவாங்க. அங்கே அவங்க வலை நிறைய மீன்கள் கிடைக்கும். அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அதிலிருந்து அந்த மீனவர்களுக்கு மீன் பிடிக்கிறது ரொம்ப சுலபமா போச்சு. ஒவ்வொரு நாளும் நிறைய மீன்களை புடிச்சாங்க. அவங்க கஷ்டம் எல்லாம் போயிடுச்சு. எல்லாரும் அந்த அதிசய பறவைக்கு நன்றி சொன்னாங்க. அந்த பறவையும் சந்தோஷமா கடலோரத்துல பறந்து.